ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் உங்கள் Keerthi பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப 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 நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நீங்கள் இன்னும் நல்லா இருக்கிறதுக்காக சூப்பரான ஒரு சைட்டு கொண்டு வந்திருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டில் படாலம் அப்படிங்கிற இடத்துல வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடம் பற்றி பார்த்தீங்கன்னா, சுற்றியும் சூப்பரான ஒரு சூழல். அதுவும் இல்லாமல் ரெசிடென்சியல் ஏரியா தான். ஃபுல்லாக நிறைய வீடுகள் இருக்குது. அண்ட் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு சிட்டியிலேருந்து கொஞ்சம் தள்ளி லோ பட்ஜெட், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ இருக்கிற ரேட்டுக்கு வந்து நீங்கள் சிட்டி சைட்லாம் வாங்குறது சாமானிய மக்களால் நினச்சி கூட பார்க்க முடியாத விஷயம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு இடம் வருதுன்னா அதை ஏன் நீங்கள் மிஸ் பண்ணணும்? இதுக்கு முன்னாடி இடம் இதுவரை இல்லவே இல்லைன்னு சொல்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை கொஞ்சம் வாங்கி போட்டால் ஃப்யூச்சரில் யூஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இந்த ப்ராஜெக்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வாங்காமல் இருக்கவே மாட்டீங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அண்ட் லேண்ட் வாங்குற ஐடியா இருக்கிற உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் நீங்களும் மறக்காமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.